பன்னாட்டு வான்வழி தடங்களை தவறாக பயன்படுத்தும் பாகிஸ்தான் சமூக வலைதளங்களை பொய் பரப்புரைக்கு பயன்படுத்துவதாக வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி குற்றம் சாட்டியுள்ளார். எல்லையில் பாகிஸ்தான் அத்துமீறி தாக்குதல் நடத்தும் நிலை குறித்து வெளியுறவுத்துறை, பாதுகாப்புத்துறை சார்பில் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. இதில் வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி, கர்னல் சோஃபியா குரேஷி, வானூர்திப்படை விங் கமாண்டர் வியோமிகா சிங் ஆகியோர் விளக்கம் அளித்தனர். அப்போது பாகிஸ்தானின் அனைத்து தாக்குதல்களையும் இந்தியா முறியடித்து பதிலடி கொடுத்துள்ளதாக தெரிவித்தனர். பாகிஸ்தான் தொடர்ந்து தவறான தகவல்களை பரப்பி பொய் பரப்புரை செய்கிறது என விக்ரம் மிஸ்ரி தெரிவித்தார். வானூர்திப்படை தளத்தை தகர்த்துவிட்டதாக பாகிஸ்தான் கூறுவதும் S-400 ஏவுகணை தடுப்பு அமைப்பை அழித்துவிட்டதாக கூறுவதும் தவறான தகவல் என அவர் தெரிவித்தார். பாகிஸ்தானின் பொய் பரப்புரையை நம்ப வேண்டாம் என்றும் பாகிஸ்தான் தாக்குதலில் அரசு அதிகாரி ராஜ்குமார் தபா உள்ளிட்ட 5 பேர் உயிரிழந்ததாகவும் அவர் கூறினார். எல்லை கட்டுப்பாட்டு கோடு பகுதிகளில் 26 இடங்களில் வான்கலன்கள், உயர் ரக ஆயுதங்களை பயன்படுத்தி பாகிஸ்தான் தாக்க முயன்றதாக கர்னல் சோஃபியா குரேஷி தெரிவித்தார். பாகிஸ்தான் தங்கள் தற்காப்புக்காக பன்னாட்டு வான் வழித்தடங்களை சட்டவிரோதமாக பயன்படுத்தி உள்ளது என தெரிய வந்துள்ளதாகவும் கூறினார். பாகிஸ்தானின் தவறான பொய் பரப்புரைகளை இந்தியா தவிடு பொடியாக்கியுள்ளது என்றும் அவர் கூறினார். பஞ்சாப் வானூர்திப்படை தளத்தை குறிவைத்து பாகிஸ்தான் இன்று அதிகாலை நடத்திய அதிவேக ஏவுகணை தாக்குதல் முறியடிக்கப்பட்டதாக விங் கமாண்டர் வியோமிகா சிங் தெரிவித்தார். வானூர்திப்படை தளங்கள் மட்டுமின்றி குடியிருப்பு பகுதிகளிலும் பாகிஸ்தான் அத்துமீறி தாக்குதல் நடத்தி வருவதாக கூறிய அவர், பதிலடி நடவடிக்கையாக பாகிஸ்தான் ராணுவ தளங்கள் மீது இந்தியா தாக்குதல் நடத்தியதாக தெரிவித்தார். பாகிஸ்தானின் ஆயுத கிடங்குகள், தொழில்நுட்ப மையம், ரேடார் மையங்களை குறிவைத்து இந்தியா துல்லிய தாக்குதல் நடத்தியுள்ளது என்றும் கூறினார். இருதரப்புக்கும் இடையே 5 இடங்களில் கடும் மோதல் நீடித்து வருகிறது. பதற்றம் மோதலை அதிகரிக்க கூடாது என பதில் கவனத்துடன் செயல்படுகிறோம் என்றும் அவர் தெரிவித்தார்.